நான் பார்த்தீங்கன்னா இப்போ இதுதான் பலதானிய விதைப்பு நம்ம விதைச்சிருக்கிறோம். அதாவது இந்த பலதானிய விதைப்புனால என்ன நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கெமிக்கல் போட்டு மண்ணெல்லாம் மலடாயிடுது பார்த்தீங்களா, இல்லை மண்ணில் சத்து இல்லாமல் இருக்கும்.
ஆமாம்,
அதாவது புதுசாக ஒரு காடு பண்ணணும்னாலும் அந்த காட்டிலே பார்த்தீங்கன்னா சத்து இருக்கும்னால நம்ம சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அது மாதிரி தான் சொல்கிறாங்க.
ம்
அந்த மாதிரி இடத்துக்கு சத்து இல்லை அப்படிங்கும் போது நம்ம இந்த மாதிரி பலதானிய விதைப்பு, இந்த பலதானிய விதைப்பு விதைக்கும் போது மண்ணில் உள்ள நுண்ணுயிரிகளுக்கான உணவு பலதானிய விதைப்பு.
ம் பழதானியம்.
அதே சமயத்தில் மண்ணில் வந்து ஆர்கானிக் கார்பன் சொல்லுவாங்க தமிழ், அங்கக கார்பன்.
ஆமாம்,
அதுதான் மண்ணுடைய லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணும்.
ஓகே.
பிஹெச் லெவல்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதை வந்து சமநிலைக்கு கொண்டுட்டு வர்றதே வந்து இலைமக்கு தான்.
ஆமாம்.
அந்த மாதிரி மண்ணை வளமாக மாற்றி நம்ம இயற்கை விவசாயம் பண்ணி நம்ம ஜெயிக்கணும்னா மூலப்பொருள் அடிப்படையே வந்து நம்ம இந்த பலதானிய விதைப்பு தான். இதை விதை தான் நான் சொல்கிறேன்.
பழதானியம்னா என்னெல்லாம் விதை இருக்குன்னா இதில்? ஓகே.
இந்த பலதானிய விதைப்பு விதைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நுண்ணுயிரியெல்லாம் உற்பத்தி ஆயிரும். இப்போ ஒவ்வொரு பயிருக்கும் ஒவ்வொரு சத்து இருக்குது, அது என்னென்ன பயிர்னு நம்ம சொல்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நுண்ணுயிரி பெருக்கா மண்புழு. இப்போ மண்புழு உரமெல்லாம் செய்யறோம், நிறையா செஞ்சு விற்கிறாங்க, வாங்கிட்டு வந்தும் போடுறோம். நம்மளுடைய கான்செப்ட் இயற்கை விவசாயத்தில் வந்து எதையும் வாங்கக்கூடாது, நம்மளா உற்பத்தி பண்ணணும்.
நம்மளே உற்பத்தி பண்ணணும்.
ஏன்னா நீங்கள் இந்த மண்புழு உரம் அப்படிங்கிறது மண்புழுவுடைய கழிவு, அந்த கழிவு கொண்டு வந்து போடும்போது செடிக்கான உணவு, மண்ணுக்கான உணவு கிடையாது. அப்படிங்கிற நம்ம மண்ணுக்கான உணவை நம்ம மண்ணுக்கு தான் கொடுக்கணும், நம்ம மண்புழுவுக்கு தான் நம்ம உணவு கொடுக்கணும். அதுக்கு தான் இந்த பலதானிய விதைப்பு, குப்பை, புண்ணாக்கு இந்த மாதிரியான திடப்பொருள் கொடுக்குறோம். நீங்கள் என்னதான் திரவ பொருளாக கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் வெறும் நுண்ணுயிரி மட்டும் விட்டீங்கன்னா அதுக்கான உணவு இல்லை அப்படின்னா அந்த நுண்ணுயிரி என்ன பண்ணும்? நம்ம நண்பர்கள் கேட்டால் போதுங்க, போனோன்னா அது நுண்ணுயிரி இறந்து அதுவே சத்தா போயிடும் அப்படிங்கிறாங்க. அது வந்து முறை இல்லை. நம்ம வந்து நுண்ணுயிரியை வந்து எவ்வளோ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த சாணப்பாசி உற்பத்தி நம்ம அதிகமாக ஃபஸ்ட்டு கொடுக்கணும், கடைசியாக குறைச்சிக்கணும். ஏன் குறைக்கிறோம் அப்படின்னம்னா அந்த சாணப்பாசி கரைசல் இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகள் வந்து உங்களுக்கு மண்ணிலே மல்டிப்ளை ஆகிக்கும். நம்ம இங்கேயே உணவு கொடுத்துடலாம். நீங்கள் ஒவ்வொரு தடவை ஜீவாமிர்தம் பஞ்சகாவியா ரெகுலராக கொடுக்க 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 நம்ம அதிகமான முதலீடு போட்டு தான் கொடுத்துட்டு இருக்கிறோம். மாடு இருக்கிறவங்களுக்கு ஈஸி, மாடு இல்லாதவங்களுக்கு அதுக்காக தான் நம்ம இந்த சாணப்பாசி கரைசல்னு கண்டுபிடிச்சி நாட்டு மாடு இல்லைனாலும் இந்த சாணத்தை வச்சே பண்ணிக்கிறோம். அப்படி பண்ணும்போது சர்க்கரையை போட்டு மல்டிப்ளை பண்ணி கொடுக்கும்போது இதுலேயே நுண்ணுயிரி பேருக்கு அதிகமாகிட்டே இருக்கும். உங்களுக்கு அதிகமாக அதிகமாக அதுக்கான உணவு இந்த மாதிரி பலதானிய விதைப்பு. நம்ம ஒரு பயிர் பண்ணுறோம், இப்போ மரவள்ளி கிழங்கெல்லாம் நடுறோம்னா உள்ளுக்குள்ளேயே மடக்கி ஓட்டி விட்டுருவோம், கரும்பு வெட்டுறோம், அந்த சரிவையும் உள்ளுக்குள்ளேயே தூள் பண்ணி உள்ளே விட்டுருவோம். இந்த மாதிரி பண்ணும்போது மண்ணுக்கான உணவாயிரும், நுண்ணுயிரிக்கான உணவாயிரும், மண் சீக்கிரம் வளமாகும். உங்களுக்கு மண் வளமாயிட்டாவே நோய் வராது, புழு தாக்குதலே இருக்காது. முடிஞ்ச வரைக்கும் புழு தாக்குதல் குறையும். அப்படிங்கிற நமக்கு ஸ்ப்ரே பண்ணுற வேலை குறையும், மருந்து செலவு இருக்காது.
வேப்ப புண்ணாக்கு ஸ்ப்ரெட் பண்ணணும்னு சொல்லுவாங்கல்ல, அது எவ்வளோ?
வேப்ப புண்ணாக்கு நம்ம போடலாம். இப்போ நான் சொல்கிறேன், அதை சொல்கிறேன் நான்.
ஓகே ஓகே.
அதற்காகத்தான் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பலதானி விதைப்பு விதைக்கிறோம். இந்த பலதானி விதைப்புனா வேறு ஒன்றுமே கிடையாது. என்னென்ன பயிர்னா ஈஸியாக நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒரு வித்து இலை தாவரம்னு சொல்லுவோம்.
ம்
இதில் பார்த்தீங்கன்னா இந்த சோளம், இந்த அங்கே இருக்குது பார்த்தீங்களா முத்து சோளம், இந்த சோளம் இது இது இதுவும் சோளம் தான்.
ஆ ஓகே.
இதில் நம்ம ரெண்டு மூணு வகையான சோளம் போட்டிருக்கிறோம். முத்து சோளம், சனப்பை, தக்க பூண்டுன்னு.
ம்.
இது எல்லாம் ஒரு வித்திலை தாவரம். அதில் குறைஞ்சபட்சம் ஒரு நாலு போட்டால் போதும்.
போட்டு போதும். ம்.
அடுத்தது இருவித்திலை தாவரம். இருவித்திலை தாவரம்னா கொள்ளு, தட்டைப்பயிறு, பாசிப்பயிறு, உளுந்து, இதையெல்லாம் உடைச்சோம்னா ரெண்டு பருப்பாக வரும்.
ரெண்டா வருது.
அதனால இருவித்திலை தாவரம், அதில் ஒரு நாலு. அடுத்தது பார்த்தீங்கன்னா எண்ணெய் வித்து, நம்ம எள்ளு, கடலை, கொட்டமுத்து, சூரியகாந்தி, இந்த மாதிரி வகையில் ஒரு நாலு.
என்ன? ஆ.
உங்களுக்கு ஒன்று ரெண்டு சேர்த்து கிடைச்சா கூட போட்டுக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது.
ம்.
இந்த மாதிரி ஒரு நாலு போட்டுக்கிறோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வாசனை திரவியம், அதாவது கடுகு, வெந்தயம், சீரகம், கொத்தமல்லி, இந்த மாதிரி வகையில் ஒரு நாலு.
ம். நாலு
ஆக மொத்தம் பதினாறாயிரம். பதினாறு இருந்தாலும் போட்டுக்கலாம், எக்ஸ்ட்ரா இருந்தாலும் நம்ம போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம்.
அப்படி போடும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இலையிலையும் ஒவ்வொரு செடியிலையும் ஒவ்வொரு சத்து இருக்குது. தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்துன்னு சொல்லக்கூடிய முதன்மை சத்து, இரண்டாம் நிலை சத்து கால்சியம், மெக்னீசியம், சல்பர்னு சொல்லக்கூடிய இரண்டாம் நிலை சத்து, நுண்ணூட்டம்னு சொல்லக்கூடிய அந்த போரான், மெக்னீசியம், காப்பர் இந்த மாதிரி சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி சத்து நுண்ணூட்டம்.
எல்லாமே பாஸ்பேட்.
அந்த மாதிரி நுண்ணூட்டம் அனைத்து விதமான சத்தும் இதுலேயே கிடைச்சிக்கும். மண்ணுக்கும் கிடைச்சிக்கும், நம்ம செடிக்கும் கிடைச்சிக்கும், நுண்ணுயிரிக்கான உணவும் ஆயிக்கும், மண்ணு வளமாயிரும், நம்ம இடுபொருள் செலவும் குறையும். இப்போ நீங்கள் ஒரு ஏக்கருக்கு குப்பை வந்து ஒரு பதினாறு டிராக்டர் போடுறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு பத்து டிராக்டரை போடுறோம்னு வச்சுக்கோங்க. இது கொடுக்கும்போது இருபது டிராக்டர் முப்பது டிராக்டர் கொடுத்தா என்ன சத்தம் அந்த வேல்யூ இந்த பலதானிய விதைப்புல இருக்கும்,
அப்போ நம்ம அது போட வேண்டிய அவசியம் இல்லை.
குறையும். உங்களுக்கு இருந்துச்சுன்னா போட்டுக்கலாம், இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இதுவே உங்களுக்கு அதனுடைய வேலையை செய்யும்.
குறைக்க போட்டுக்கணும்.
ரெண்டாவது மண்ணுடைய தரத்தை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரும்.
எப்போதும்
எவ்வளோ மண்ணு கெட்டு போன மண்ணாக இருந்தாலும் சரி, உப்பு மண்ணுக்கே பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன இந்த மாதிரி பலதானிய விதைப்பு போட முடியும். முன்ன எந்த பயிருமே வராது, இப்போ அப்படியே சோளம், மரப்பயிரெல்லாம் வச்சு அப்படியே வர ஆரம்பிக்குது. கடலை போட்டு நல்லா எடுத்திருக்காங்க.
எடுத்திருக்கேன். ஓகே.
அப்போ காரணம் இந்த பலதானிய விதைப்பு வந்து அந்த அளவுக்கு மண்ணையும் மாற்றுது, இடுபொருள் செலவையும் குறைக்குது, குப்பை இல்லை அப்படிங்கிற ஒரு கொண்டு வருது, ஈல்டையும் கூட்டுக்கும்.
நமக்கு கான்செப்டையும் கொண்டு வருது, நமக்கு ஈல்டையும் கூட்டிருக்க தருது.
வருஷம் வருஷம் நமக்கு, அதாவது நீங்கள் கெமிக்கலில் கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு ரெண்டு டன்னு கொடுத்தா தான் அந்த ஈல்டு வருதுன்னா அடுத்த வருஷம் ரெண்டே கால், அடுத்த வருஷம் ரெண்டரைக்கு போகணும். நீங்கள் இயற்கையில் பண்ணும்போது குறைஞ்சிக்கிட்டு வரும்.
கம்மியாகும்.
நீங்கள் அந்த ஐயோ அந்த டைம் நம்மளால் கொடுக்க முடியல, எதுவும் குப்பை கொடுக்க முடியல, நம்மளால் பலதானியம் விதைக்க முடியல அப்படின்னா மண்ணு மழை வளமாக மாறிடுச்சுன்னா அந்த மண்ணில் இருக்கிற சத்து, காற்றுல இருக்கிற சத்து, சூரிய ஒளியில் இருக்கிற சத்தை பூரா எடுத்து கொடுக்கறதே அந்த நுண்ணுயிரி தான். அதனால தான் நம்ம கொடுக்க வேண்டியது நுண்ணுயிரிக்கு. மண்ணுக்கு மண்ணுக்கு கொடுத்துட்டா மண் நுண்ணுயிரிக்கு கொடுத்ததும், நுண்ணுயிரி செடிகளுக்கு கொடுத்ததும், செடி நமக்கு கொடுத்ததும், அவ்வளோதான் இதனுடைய கான்செப்ட்.
கான்செப்ட்
நூறுரூவாய்க்குள்ளே தான் போகும். இப்போ நம்ம ஒரு கிழங்கு ஐம்பது ரூபான்னு கொடுப்போம்.
கொடுப்போம்.
காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முளைப்புத்திறனோடவே கொடுப்போம். அது வச்சா அப்படியே தலையும், நூறு பர்சன்ட் கேரண்டி.
ஓ, அது வச்சா கேரண்டி. ஓகே.
இப்போ இந்த கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தினது. அதாவது இப்போ வர்ற உருளைக்கிழங்கெல்லாம் வெள்ளைக்காரன் கொண்டு வந்ததாக சொல்கிறாங்க. இது வந்து நம்ம முன்னோர்கள் பயன்படுத்துனதுனால இதில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம்.
ம்.
அதாவது நம்ம உடம்புல வந்து அந்த பித்தம்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, பித்தம், அந்த கேஸ் கேஸ் ப்ராப்ளம் எல்லாத்தையுமே கிளியர் செய்யும், வர விடாது. இப்போ இந்த அளவுக்கு நம்ம கிழங்கு பெருசாக வந்ததுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நேரம் அங்கே பார்த்தீங்களா நம்ம இடுபொருள், சாணப்பாசி கரைசல் நம்ம நாட்டு மாட்டு சாணத்தில் தயாரிச்சது.
உயிரோட ம், இது அதான் சாண பாசி.
அதை கொடுக்கறதுனால தான் நல்லா மண் பொது பொதுன்னு ஆகி எதிர்ப்பு சக்தியை கொடுத்து கிழங்கு இந்த அளவுக்கு வருது.
வருது.
இல்லை அப்படின்னம்னா அந்த கிழங்குல தெரியுது பாருங்க புள்ளி புள்ளியாக, அந்த மாதிரி தான் இந்த கிழங்குடைய இது வரும்.
புள்ளி புள்ளி ஆ. வரும்.
இந்த சைனிங் வர்றதுக்கு காரணமே நம்ம கொடுக்கக்கூடிய இடுபொருள் இவ்வளோ பெருசு வராது. இப்போ இதெல்லாம் ஒரு கிலோ வரும். இந்த அந்த கிழங்குலாம் ஒரு கிலோவே தாண்டும்.
அந்த ஓகே.
இப்போ ஃபஸ்ட் டைம் போடும்போது பார்த்திங்கன்னா சின்னதாக வருது. ரெண்டாவது டைமுங்கிறதுனால உங்களுக்கு எவ்வளோ பெருசு வருதுன்னு பாருங்கள். ஏன்னா நம்மளே இடுபொருளும் தயாரிச்சுக்கிறோம், நமக்கு செலவு இல்லாமல் நம்ம கண் கூட நம்ம தயாரிக்கிற பொருள் நமக்கு சேஃப்டி எந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்குது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள்.
ஒரு எக்ஸாம்பிளா இருக்கு.
அங்கே பார்த்தீங்களா புடலங்காய், நீல புடலங்காய் இன்னும் சொரக்காய் இருக்குது, அதையும் நம்ம பார்ப்போம்.
புடலங்க ஆமா, ஆமா. அது பார்த்து பார்க்க
இப்போ அந்த மாதிரி நம்ம நம்மளே தயாரித்து கொடுக்கும்போது இந்த மாதிரி நமக்கு ரிசல்ட் வரும்போது தான் மறுபடியும் மறுபடியும் செய்யலாம்னு தோணும்.
செய்யலாம்னு தோணும்.
இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணலாம்னு நிறையா கேட்கறதுனால உணவாகவே எங்களுக்கு விதையாக வேண்டாம், உணவாகவே நமக்கு பயன்படுத்துறதுக்காக கிலோ கணக்கில் வேணும்னு இருக்காங்க.
ம்.
இப்போ நம்ம பழதானி விதைப்பு வச்சோம் பார்த்தீங்களா, அந்த காட்டில் பந்தல் போட்டு கொஞ்சம் இதுவும் காய்கறியும் மற்ற கொஞ்சம் பண்ணலாம் அப்படி.
ஆமா. அதில பண்ணலான்னு. சரி.
ஏன்னா நம்ம கொடுக்கும்போது நம்ம ரேட் அதிகமாக தான் கொடுப்போம், கம்மியாக கொடுக்க மாட்டோம்.
இது வந்து நம்ம உண்டு. ஏன்னா அவ்வளோத்துக்கு எஃபோர்ட் இதில இருக்குல்ல. இது வந்து நார்மல் நம்ம ம்.
இதில் வந்து உங்களுக்கு நூறு பர்சன்ட் பயோவில் பண்ணுறோம். ஒரு காயின்னு சாப்பிட்டா என்ன சத்தோ அந்த சத்து இந்த மாதிரி இயற்கை விவசாயத்தில் பண்ணுறதுல தான் இருக்குது. இதே கிழங்கு நீங்கள் கெமிக்கலில் பண்ணாலும் அதனுடைய வேல்யூ குறையும்.
குறையும்.
இப்போ இதை இயற்கையாக கண்டிப்பாக குறையும், முளைப்புத்திறனும் குறையும், எல்லாமே குறையும்.
புரோட்டீன் வேல்யூ குறையும்னு சொல்றீங்க. குறையும்.
இப்போ நம்ம இயற்கையில் பண்ணும்போது அது எதுவுமே குறையாது, நமக்கு அப்படியே ரிசல்ட்டும் கிடைக்கும்.
குறையாது. சரி.
ஏன்னா இயற்கைனா எல்லாம் பெரிய கஷ்டம்னு நினச்சிட்டு இருக்காங்க.
இந்த கிழங்கு நம்ம ஏன்னா எங்க ஜெனரேஷன்ல இத பார்க்க வாய்ப்பே இல்ல.
ஆ
இது எதுல யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நார்மல் நம்ம உருளைக்கிழங்கு இல்ல உருளைக்கிழங்கு கறியில எல்லாம் யூஸ் பண்ணுவாங்களா?
கிழங்கு வச்சா வந்துடும்.
அதே மாரி யூஸ் பண்ணணுமா? இது அதே மாரி தான்.
அதே மாதிரி தான், அதே மாதிரி தான்
ஓகே, ஓகே. சிக்கன்ல எல்லாம் போடுவாங்களா? அந்த மாரி தானே?
எல்லா இதுலேயும் பண்ணிக்கலாம்.
பண்ணி பண்ணிக்கலாம்.
தனியாக வறுவலும் பண்ணிக்கலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
சரிண்ணா.